தங்கலான் படம் எப்படி இருக்கு அப்படின்ற மூவி ரிவ்யூ பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். பா ரஞ்சித்தோட டிரெக்ஷன்ல விக்ரமோட ஆக்டிங்ல உருவான தங்கலான் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டே இருக்கு. பா ரஞ்சித்தோட டிரெக்ஷன்ல 2 வருஷமா செதுக்கப்பட்ட தங்கலான் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி அப்படின்னு பல பேருமே இந்த ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. கோலார் தங்க சுரங்கத்துல வாழ்ந்த மக்களோட வலி, வேதனை, சொல்லப்படாத உண்மை இது எல்லாத்துக்குமே விக்ரம் மூலமா உயிர் கொடுத்திருக்காரு பா ரஞ்சித். இப்போ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இந்த ஒரு படம் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். படத்தினுடைய ஒன் லைன் அப்படின்னு சொன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் ஒரு குழுவா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பண்ணையாரோட கீழே வேலை செய்யற இவங்களை பிரிட்டிஷ்காரர் தன்னோட வேலைக்கு பயன்படுத்திக்க நினைக்கிறாரு. அதாவது அவங்க இருக்கிற இடத்துல தங்கம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிற அவரு மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி தன்னோட பக்கம் இழுக்கிறாரு. அடிமை வாழ்க்கை வாழ்றதை விட என்கிட்ட ரொம்பவே சுகபோகமா வாழலாம் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையை நம்பி விக்ரம் அவங்களோட மக்கள் தங்கம் தேடுற வேலைக்கு போறாங்க. இந்த முயற்சி வெற்றி பெற்றுச்சா இல்லையா, மக்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படம் நமக்கு கதை சொல்லுது. இதுல விக்ரமோட போராட்டம் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்றதுதான் இந்த படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி அப்படின்னே சொல்லலாம். இதுல நிறை குறைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, விக்ரம் மகா கலைஞனோட நடிப்பை நான் வியக்காத படங்களே கிடையாது. ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு மாதிரி நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த தங்கலான்ல அவரோட சீன்ஸ்க்கு ரொம்பவே மிரட்டி கதி கலங்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படம் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த படத்துல இருந்து இன்னுமுமே நம்மளால வெளியில வர முடியல அப்படின்னு தான் நமக்கு தோண வைக்குது. அதுவும் இந்த படத்துக்காக அவர் கொடுத்த அர்ப்பணிப்பு, உழைப்பு இது எல்லாமே நம்மள ரொம்பவே மெய்சிலிருக்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி இவங்களோட கேரக்டர்ஸ் நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு. இவங்க எல்லாரையுமே நம்ம பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில ரஞ்சித் கதாபாத்திரங்களோட தேர்வை ரொம்பவே அழகா செலக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா ஜிவி பிரகாஷ் இன்னொரு ஹீரோ இந்த படத்துக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இவரோட பாடல்கள் எல்லாரையுமே ரொம்பவே பார்க்க வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல படத்தோட கதையோட இவருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த இன்டர்வல்ல வர சீன்ல அந்த பிஜிஎம் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு எல்லாருமே இப்போ கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த படத்துல எந்த மாதிரியான கதைய கொஞ்சம் எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்றது கொஞ்சம் ஒரு குழப்பமாவே ஆடியன்ஸ்க்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சில கேள்விகள் நம்மள கேட்க வைக்கிது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கான ஒரு விளக்கத்தை பா ரஞ்சித் சரியா கொடுக்கலையோ அப்படின்னு தோண வைக்குது. ஆனா எல்லாத்தையுமே தாண்டி தமிழர்களோட சொல்லப்படாத வழிய அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காரு பா ரஞ்சித். பா ரஞ்சித்தோட எல்லா மூவியுமே வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு படமும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். vikram இந்த ஒரு படத்தின் மூலமா பல விருதுகளையும் வாங்கிட்டு போவாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்றதுதான் எல்லாரோட கமெண்ட்ஸாவும் இருக்கு. இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.